السلام عليكم ورحمة الله وبركاته.
عليكم السلام ورحمة الله وبركاته.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதி இக்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக.
ஆமீன் ஆமீன்
நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக.
ஆமீன் ஆமீன்
கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக.
ஆமீன்
நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக.
ஆமீன் ஆமீன்
அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன் ஆமீன்
திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பொறுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக.
ஆமீன் ஆமீன்
மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக.
ஆமீன்
நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக.
ஆமீன்
அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக.
ஆமீன்.
நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டார் மகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்ற மக்களை அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
சலாம். ஆமீன் ஆமீன் ஆமீன்
மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
நாளை மறுமையில் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக.
சலாம். ஆமீன் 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 ஆமீன்
எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
அருமையான மூமின்களை, நேற்றைய தினம் தராவை தொழுகையில பல்வேறு சூறாக்கள் ஓதப்பட்டு அதிலே சூரத்துல் முல்க் என்கிற ஒரு சூறா ஓதப்பட்டது. அந்த சூறாவினுடைய சிறப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிரம்பவே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது அந்த சூறாவிற்கு ஐந்து பெயர்கள் உண்டு.
ஒன்று அல் முன்ஜியா. முன்ஜியா என்று சொன்னால் யார் அந்த சூறாவை ஓதுகிறார்களோ அவர்களை நாளை மறுமையில் அல்லாஹ் தண்டிப்பதை விட்டும் அந்த சூறா பாதுகாக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது பேர் ஷாஃபியா. யார் அந்த சூறாவை ஓதி வருகிறார்களோ அவர்களுக்காக அந்த சூறா இறைவனுக்கு ஷஃபாத் செய்கிறது, ரெக்கமெண்ட் செய்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூன்றாவது பேர் மானியா. மானியா என்று சொன்னால் யார் சூறாவை தினந்தோறும் ஓதுகிறார்களோ கபரின் வேதனை விட்டு அது தடுக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுபோன்று இன்னொரு பேரும் உண்டு, தாஃபியா என்று சொல்வார்கள். தாஃபியா என்று சொன்னால் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் எல்லாவித பலா முசீபத்தை விட்டும் யார் சூறாவை ஓதுகிறார்களோ அவர்களை காக்கிறது என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு பேரும் உண்டு, முஜாதலா என்று சொல்வார்கள். நாளை மறுமையில கபரிலே முன்கர் நக்கீருடைய கேள்வி கணக்கு கேட்குகிற பொழுது அவர்கள் இடைமறித்தது மன்றாடும் விவாதம் செய்யும் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த சூறாவிற்கு ஐந்து பேர்கள் உண்டு. அந்த ஐந்து பேர்களுக்கு தகுந்து அந்த சூறா யார் ஓதுகிறார்களோ அவருக்கு அதன் பயனை கொடுக்கும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். அது மட்டுமல்ல, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இந்த சூறாவை தினந்தோறும் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு இறைவனிடத்தில் மன்றாடி அவர்கள் பாவத்தை எல்லாம் மன்னிப்பதற்கு இறைவனிடத்தில் மன்றாடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், மன் கரா தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், அந்த முல்கு சூறாவை யார் ஓதுகிறார்களோ குல்லு லைலத்தின் ஒவ்வொரு இரவுகளிலும் மனஹுல்லாஹு அஸ்ஸ வஜல் பிஹா மின் அதாபில் கபர், ஓதக்கூடிய மனிதனை கபரின் வேதனை விட்டு தடுக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஒரு சில தோழர்கள் பயணத்தில் போகின்ற பொழுது அப்பொழுது பாலைவனங்கள் தான் ஒரு இடத்தில் இறங்கி இரவு வந்து விட்டது என்று சொல்லி தங்குவதற்காக கூடாரம் எடுத்து தங்குகிறார்கள். ஆச்சரியம் என்ன என்று சொன்னால், எந்த இடத்தில் கூடாரம் அடித்தார்களோ அந்த இடத்திலிருந்து சூரத்துல் முல்க் என்று சொல்லக்கூடிய தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் வ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்கிற சூரா துவக்கப்பட்டு அந்த சூரா முடிகிற வரைக்கும் ஓதும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இவர் அங்கும் இங்கும் திரும்பி பார்க்கிறார்கள். இவர்கள் மட்டும்தான் தங்களுக்கு தங்கியிருக்கிறார்கள். மனித சஞ்சாரம் அந்த இடத்திலிருந்து இந்த சூறாவுடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது.
இதை கேட்டு முடித்த பிறகு காலை எழுந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அது வேறு ஒன்றுமல்ல, நீங்கள் எங்கே கூடாரம் அடித்தீர்களோ அந்த இடத்தில் முன்னால் சென்ற மக்களை அடக்கம் செய்யப்பட்ட கபரஸ்தான், அந்த கபரில் இருக்கக்கூடியவர்களுக்கு கபரில் இருக்கக்கூடிய சூறாக்களை ஓதுகிறார்கள். அந்த சூரா முன்ஜியா கபரில் ஏற்படக்கூடிய வேதனைகளை விட்டு தடுக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, அந்த சூறாவை மரணித்தவர்கள் கூட கபரிலே உட்கார்ந்து ஓதுகிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யனாமு ஹத்தா யக்ரவு அலிஃப் லாம் மீம் தன்சீல் தன்சீல் கிதாப் என்கிற சூறாவையும் தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்கிற சூறாவையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் தினந்தோறும் ஓதாமல் தூங்க மாட்டார்கள் என்று சொல்லி ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள், நான் உங்களுக்கு ஒரு ஒரு துஹ்பாவை உங்களுக்கு தரட்டுமா, அதை கேட்டால் நீங்கள் மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைவீர்களே, அப்படிப்பட்ட ஒரு பொற்புதையை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்ட பொழுது அப்பொழுது இருந்து சஹாபாக்கள் சொன்னார்கள், சொல்லித்தாருங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்களா, யார் சூரத்துல் முல்கை ஓதுகிறார்களோ அவர்களுக்கும் அவர் குடும்பத்திற்கும் அல்லாஹ் ஜல்ல நிரம்ப பரக்கத்தை செய்கிறான் என்பது மட்டுமல்ல, அந்த சூறாவை பேரே முன்ஜியா முஜாதிலா முஜாதலா, கபரின் வேதனை விட்டு பாதுகாக்கிறது மட்டுமல்ல, நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் வாதாடி அது சுவர்க்கத்தை பெற்றுத் தருகிறது. எனவே நீங்கள் தினந்தோறும் ஓதுங்கள், உங்கள் குழந்தைகள் மற்ற எல்லோருக்கும் இந்த சூறாவை கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்பதும் வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, சூரத்துல் முல்க் என்ற சூரா இருக்கிறதே, அற்புதமான சூரா. அந்த சூறாவை நாம் தினந்தோறும் ஓத வேண்டும். ஓதினோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் நாளை மறுமையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை விட்டு அது தடுக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனின் எல்லா பகுதிகளையும் தினந்தோறும் ஓத வேண்டும். அதிலும் குறிப்பாக சூரத்துல் வாக்கியாவை போன்று சூரத்துல் முல்கை நாம் ஓதி வருகிற வந்தோம் என்று சொன்னால் அதனால் தினம் தினம் நிறைய பலன்கள் இருக்கிறது என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எதை சொன்னோமோ கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.